Hi guys, welcome to our channel. Manobala இவரை சூப்பரான நடிகராக நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல படங்களில் காமெடி குணச்சித்திர கேரக்டரில் கலக்கியிருப்பார். கஜினி, அன்னியன், யாரடி நீ மோகினி, கண்டேன் காதலை, சிங்கம், கலகலப்பு, அரண்மனைன்ட்டு இவர் நடித்த படங்களோட லிஸ்ட்டு பெருசாக போகும். ஆனால் மனோபாலா நல்ல டைரக்டர் கூடன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? அவர் டைரக்ட் பண்ண மொதல் படம் நம்ம நவரச நாயகன் ஹீரோவாக நடித்த ஆகாய கங்கை. இதே போல் பிள்ளை நிலா, கேப்டன் விஜயகாந்தோட சிறைப்பறவை, ஊர்காவலன்ட்டு சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. அதே நேரம் ரொம்ப மொக்கையா, அதாவது கொஞ்ச நேரம் கூட உட்காந்து பார்க்க முடியாத சில படங்களையும் மனோபாலா டைரக்ட் பண்ணிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருவாங்க. வெற்றிப்படிகள். ராம்கி நிரோஷா நடிப்பில் உருவான இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லர் கதைக்களமாக இருந்தாலும் ரெண்டு ஜார்னருமே மக்களை பெருசாக இருக்கலைன்னு தான் சொல்லணும். செண்பகத்தோட்டம். செல்வா, ரோகிணி, வினோதினி போன்ற நட்சத்திர பட்டாளங்கள் நடித்த இந்த படம் 1992ல் ரிலீஸ் ஆச்சு. பணக்கார பண்ணையார் வீட்டு பொண்ணு மேலே சாதாரண வீட்டு பையன் லவ்ல விடுற கதை தான் இந்த படம். ஆனால் இந்த படம் சுத்தமாக மக்களை கவர் பண்ணவே இல்லை. நந்தினி. 1997ல் பிரகாஷ்ராஜ், சுகாசினி, வினீத், எஸ்பிபி போன்ற நடிகர் நடிகைகள் நடித்த இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எதிர்பார்ப்போட போய் மொக்கையான படமாக இருந்துச்சுன்ட்டு இந்த படத்தை பற்றி விமர்சனம்லாம் அப்போ எழுதியிருந்தாங்க. மனோபாலா கடைசியாக டைரக்ட் பண்ண படம் கடந்த 2002ல் ஜெயராம் நடிப்பில் ரிலீஸ் ஆன நைனா. இதுக்கப்புறம் அவர் நடிப்பில் ஃபுல்லாக பிஸி ஆயிட்டார். மனோபாலா கடந்த 2023ல் லிவர் ப்ராப்ளமால இறந்துட்டார். ஓகே நண்பர்களே, இதெல்லாம் நீங்கள் அதிகம் கேள்விப்படாத தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. Thank you guys.